பாய் பாய் வீடு வந்து நேரம் பார்க்க மாட்டாங்க. போய் நின்னெல்லாம் தெரியலையா அவருக்கு?
இங்க இல்லைங்க சார், அங்கே அச்சம் சார்.
அப்போ எங்கே? அச்சமத்தில் என்ன வாஸ்து? அச்சமத்தில் என்ன வாஸ்து?
ஒரு வாஸ்து வருதுன்னீங்களா?
அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது அச்சமத்து.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்லை, அதான் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. அவர் சார் வந்து இங்கே குவைத்தில் இருக்கார். குவைத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து தான் பண்ணணும்னு ஒரே இதில் முடிவாக இருக்கார். இதில் ஸ்டேர் கேஸுக்கு ராடை தூக்கி வச்சுருங்க, சரியா? தூக்கி மட்டும் வச்சுருங்க. என்ன?
கீழே வச்சுக்க மாதிரியாவா?
ஆமாம், கீழே வச்சுருக்க மாதிரியே தூக்கி வச்சுருங்க. கைப்பிடி சவருக்குள்ளே வச்சு ஏற்றிக்கிடுவோம். இதில் படி ஏற்றுறதா இருந்தால் இதுலேருந்து ஏற்றி மறுபடியும் எடுத்து இதில் உட்கார வச்சுட்டு மறுபடியும் தூக்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
அப்புறம் அங்கிட்டுலாங்க சார் வேணுமா?
எங்கிட்டு?
படி இறக்குற மாதிரி இருந்தால்
அங்கிட்டும் வேணும், அங்கிட்டும் வேணும், இங்கிட்டும் வேணும், அங்கிட்டும் வேணும்.
மொத்தமாக வச்சுட்ருவோம்.
ஆமாம், ரெண்டு சைட்லேயுமே வச்சு விட்ருங்க. இங்கேயும் அங்கேயும் வைங்க.
மொத்தமாக வைக்கவா நம்ம அங்கேயும் இங்கேயும் மட்டும் வச்சுக்குவோம்.
மொத்தமாக வேண்டாம், இங்கேயும் அங்கேயும் வச்சா போதும். சரி, 3 அடி 3 அடி வச்சா போதும். ஃப்யூச்சரில் எடுக்கிறதுக்கு ஒன்றும் ஃப்யூச்சரில் எடுக்கிறதுக்கு தேவைப்படும்ல.
அது இந்த ஆடெல்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் தனியாக எள்ளு வளைச்சி முழுக்க தூங்கி வச்சுருக்கேன் மெயின்டல்.
ம், இதில் வச்சு விடணும்ல.
ஆமாம், இதுக்குள்ளே வச்சுருக்கேன். எவ்வளோ ஐயா?
கீழே 2 அடி வச்சுக்கலாம்.
இவ்வளோ பெருசாக வச்சிருக்கேன், 3 அடி வச்சிருக்கேன்.
பெருசாகவே வைங்க, தேவைண்டா கட் பண்ணிக்கிறோம்.
அதாங்க.
ஆ, அப்புறம் கம்மியாக வச்சுட்டு சொட்டை போடக்கூடாதுல்ல. அந்த பீமை கொஞ்சம் வெளியே தள்ள வேண்டியதுதானே, ஏன் கடைசி ராடு அங்கிட்டு போய் வெளியே வந்து கிடக்கு.
தள்ளிடுவோம்.
அதனால் தள்ளி விட்டு இந்த செகண்டரி பீம் வந்து கரெக்டாக அந்த பீம் மண்டையில் விழணும். ஆ,
ஆ, காங்கிரஸ் சார்.
நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணோடனே எலக்ட்ரிக்கல் லைன் போடணும். வேணாம், அண்ணனத்தையும் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
நாளைக்கு இன்னைக்கோட முடிச்சுங்க சார், எங்களுக்கு கம்ப்ளீட்டாக.
சரி முடிங்க, எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டை போட்டு விட்டுட்டு உடனே ரெடி பண்ணுவோம். இது வந்து 2 வே ஸ்லாப், ரெண்டு பக்கம் crank. Bedroom 2 way slab, one way slab, one way slab, one way slab.